பார்வையில் பெரியார் இப்பொழுது என்ன தேவை இருக்கிறது? பெரியாரை பற்றி இளைஞர்களின் பார்வையில் பெரியார் என்கின்ற கூட்டம் நடத்துவதற்கு என்று இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் மத்தியிலே ஒரு கேள்வி எழக்கூடும். பெரியார் தங்கள் திராவிட இயக்கத்தை தொடங்கி ஒரு நூற்றாண்டை கடந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கும் அவர் பேசும் பொருளாக மாற்றப்பட்டிருக்கிறார். ஒரு நூற்றாண்டுக்கு முன்பே அவர் இந்த மண்ணிலே இந்த மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதை பேசியிருக்கிறார். பெண்களுக்கு சம உரிமை வேண்டும் என்று அன்றைக்கே கூறியிருக்கிறார். அன்றைக்கே வாக்குரிமை வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அன்றைக்கு வந்து அவர் கட்சி தொடங்கும் போதெல்லாம் அனைவருக்கும் வாக்கு என்கின்ற அந்த நடைமுறை என்று கிடையாது. யாருக்கெல்லாம் வாக்கு இருந்தது? பட்டம் படித்தவர்கள், ஜமீன்தாரர்கள், நில உடைமையாளர்கள் என்ற நபர்களுக்கு மட்டும்தான் அன்றைக்கு வாக்குரிமை இருந்தது. பெண்களுக்கெல்லாம் அன்றைக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டு இருந்தது. அன்றைக்கே அவர் பெண்களுக்கு வாக்குரிமை வேண்டும், சொத்திலே சம உரிமை வேண்டும், அரசியலிலே தேர்தல் களத்திலே சமமான பங்கு வேண்டும் என்றெல்லாம் பெரியார் அன்றைக்கே முழங்கி இருக்கிறார். அவருடைய கருத்துக்கள் தான் நாளடைவிலே இந்தியாவிலே சட்டமாக மாற்றப்பட்டது. அன்றைக்கு சுதந்திரம் என்பது அடையவில்லை நாடு. அவர் கட்சி தொடங்கும் பொழுது நாட்டிலே சுதந்திரம் இல்லை. இந்தியா மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. அதனால் அவர் அன்றைக்கு திராவிடர் கழகம் என்று அதை தொடங்கினார். திராவிடர் கழகம் என்றால் அங்கே சமத்துவம் நிலவக்கூடிய ஒரு இடம் என்ற பொருளை அதிலே வைத்தார். அங்கே சாதி மத கோட்பாடுகளுக்கு இடமில்லை, மனிதனுக்கு மட்டும்தான் அங்கே இடம் என்ற அந்த கருத்தை அவர் முன்வைத்து அந்த இயக்கத்தை திராவிடர் கழகம் என்று தொடங்கினார். அந்த இயக்கத்தின் ஒரு முக்கிய கொள்கை கோட்பாடுகளில் ஒன்றாக சாதி ஒழிப்பு என்பது அங்கே நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. சுதந்திரம் அடைவதற்கு முன்பு காந்தியடிகள் எதை பற்றி பேசினார் என்றால், இந்த நாட்டிலே ஒடுக்கப்பட்ட மக்கள் தீண்டாமைக்கு உள்ளாகிறார்கள், எனவே தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டும் என்று காந்தியடிகள் கூறினார்.
ஆனால் பெரியார் அந்த கருத்திற்கும் மேலே சென்று தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சாதிய கட்டமைப்பு உடைக்கப்பட வேண்டும். சாதிய கட்டமைப்பு உடைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அது ஒழிக்கப்பட வேண்டும். வர்ணாசிரம முறை நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று பெரியார் அன்றைக்கு தன்னுடைய கருத்தை ஆழமாக முன்வைத்தார். அதற்கு நேரெதிராக நின்றவர்கள் அன்றைக்கு யார் என்று சொன்னால் பார்ப்பனர்கள். யார் சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறார்கள், யாரெல்லாம் சாதிய கட்டமைப்பை வளர வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்று ஒரு ஆராய்ச்சியை மேற்கொண்டார் பெரியார்.
திருவண்ணாமலை பஸ்ல போகிறானா திருவண்ணாமலை பஸ் திண்டிவனம் நடந்தே போலாம்டா பஸ்.
அங்கே பார்ப்பனர்கள் மட்டும்தான் இந்த சாதிய கட்டமைப்பு வளர வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
வேஷ்டி கட்டி வந்தோம், வேஷ்டி
எனவே அந்த சாதிய கட்டமைப்பு ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் மதம் என்கின்ற அந்த கோட்பாடை நாம் இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை ஆணித்தரமாக முன்வைத்து அவர் களங்களை அமைத்து போராடினார்.
போகணும் ஆளு.
அரசு சொத்துக்களிலே பங்குகளை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று கூறினார். வேலை வாய்ப்பிலே அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னார். அன்றைக்கே அவர் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்று சொன்னார் பெரியார். இப்படி இந்த மக்களுக்காக தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்து போராடியவர் தான் பெரியார்.
கரடி மீனிங்கிறான் ஷேவிங். சொந்தக்காரன்
நம்முடைய அண்ணன் சீமான் வந்து பெரியாரை பற்றி பேசும்போது பெண் விடுதலைக்காக பங்காற்றியவர் பெரியார்.
அவன் பொட்டை மேல யார் மேல பொட்டை மேல
இன்றைக்கு பெண்கள் அரசியலிலே ஒரு இடங்களை பிடித்து அவர்களும் தன்னுடைய உரிமைகளை சட்டமன்றத்திலே, நாடாளுமன்றத்திலே, உள்ளாட்சி துறைகளிலே பேசுகிறார்கள் என்று சொன்னால் அடிப்படையிலே பெரியார் தான் காரணம் என்று அவர் கட்சி தொடங்கும் பொழுது முழங்கினார்.
என்னதான் ரோல் என்னதான் ரோல் கேரட்டா அவன் என்ன விட நடிப்பாரு. எங்கன்னா போயிருப்பாங்க டீ இல்ல நாங்க வானுவானுங்க அருவாகணும் சொல்லிடுறாரு அவர்கிட்ட, சொல்லிடுறாரு அவர்கிட்ட நைஸா நடந்து போறாரு எங்க பேர.
கட்சி மெல்ல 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 தேய்ந்து வந்து இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் சனாதன கும்பலிடம் வந்து அதை ஒப்படைத்து விட்டார். இன்றைக்கு பெரியார் பெண்களுக்கு எதிரானவர், பெரியார் சாதிக்கு ஆதரவானவர் என்கின்ற அந்த கருத்தை முன்மொழிகிறார்.
அவன போகல எதில் தான் நிக்கிறான். அப்படியே நைஸா பகல கடை போயிட்டு போயிருவாரு.
இது எவ்வளவு அப்பட்டமானது. பெரியாரை பற்றி நீ முழுமையாக படித்து தெரிந்து அல்லவா நீ பேசியிருக்க வேண்டும். அப்ப நீ ஒரு அரசியலிலே தற்குறி என்பதை ஒவ்வொரு கணமும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி இல்லை என்றால் இந்த மக்களை குழப்ப வேண்டும், இந்த மக்களை குழப்பி ஓட்டை பொறுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படை காரணத்தினால்தான் இந்த மக்கள் மத்தியிலே ஒரு புழுகு மூட்டையை விதைக்கிறாய் என்றுதானே அதை நாம் எடுத்துக்கொள்ள முடியும்.
இப்படிதான் இன்றைக்கு சீமான் என்பவருடைய அரசியல் இந்த தமிழகத்திலே விதைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசியம் என்றால் என்ன? மற்ற மொழிகளை இழிவு செய்வதுதான் தமிழ் தேசியமா? உன்னை போன்ற மற்ற மொழிகளுக்கெல்லாம் வரலாறு கிடையாதா? அப்பொழுது என்றால் நீ அனைத்து மொழிகளையும் அரவணைத்து அல்லவா தமிழ் தேசியத்தை வென்றெடுக்க வேண்டும். அப்ப நீ அறவேக்காடு தானே? இதை கூட தெரிந்து கொள்ள முடியாத உன்னால் தமிழ் தேசியத்தை எப்படி வென்றெடுக்க முடியும்? இந்த இளைஞர்களை இப்படி நீ மாற்றி விடுகிறாய் என்கின்ற ஒரு அடிப்படை காரணத்தினால் தான் இன்றைக்கு இளைஞர்கள் பார்வையில் பெரியார் என்கின்ற இந்த கூட்டத்தை, அதுவும் இன்றைக்கு பிப்ரவரி பதினாலு வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், இதை இளைஞர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அடிப்படையில் உன்னை போன்ற தற்கூரிகளுக்கு பெரியாரை நாங்கள் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்த்துவதற்காகத்தான். பெரியார் என்பவர் இந்த மக்களுக்காக பாடாற்றியவர். அரசியலிலே ஓட்டை பொறுக்குவதற்காக தன்னுடைய கட்சியை அவர் துவங்கவில்லை. இதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். மனிதன் சாதியாக மதமாக ஒருபொழுதும் பிரிந்துவிடக் கூடாது என்கின்ற ஒரு அடிப்படை கோட்பாட்டை கட்சியின் கொள்கையாக வைத்து ஒரு இயக்கத்தை நடத்தியவர் தான் பெரியார். இதை கூட தெரிந்து கொள்ள முடியவில்லை. உன்னை போன்று ஈரோடு இடைத்தேர்தலிலே ஓட்டை பொறுக்குவதற்காக ஒரு குற்றச்சாட்டை, ஒரு இழிவை, ஒரு பொய்யை, புகட்டை அள்ளி விடுவதற்காக அவர் இந்த கட்சியை துவங்கவில்லை. வாக்குகளை பெற்றுவிட வேண்டும், வாக்கின் மூலம் நாம் அடுத்த கட்டத்தை பிடித்து விட வேண்டும், அரசியலிலே பெரிய சக்தியாக வளர்ந்து விட வேண்டும் என்றெல்லாம் அவர் கட்சியை தொடங்கவில்லை. இந்த மக்களை மக்களாக மதிக்க வேண்டும், மனிதனாக மதிக்க வேண்டும். அவர்களுடைய அடிப்படை தேவைகளை ஒரு அரசாங்கம் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். அதற்கு அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கமாக திராவிடர் கழகம் எப்பொழுதும் விளங்கும் என்றுதான் அந்த இயக்கத்தை பெரியார் அவர்கள் தொடங்கினார். அதன் வரலாறை கூட உனக்கு தெரிந்து கொள்ள முடியவில்லை. அப்படி தெரிந்து கொள்ள முடியாமல் பெரியாரை பற்றி ஒரு அவதூறை இங்கே கட்டி விடுகிறாய் என்று சொன்னால், நாளைக்கு நீ யார் யாரை பற்றியெல்லாம் இந்த மண்ணிலே அவதூறுகளை விதைப்பாய், இதை எண்ணி பார்க்க வேண்டும். என்றைக்காவது ஜெயலலிதாவை பார்த்து நீ கன்னடச்சி என்று என்னைக்காவது பேசியிருப்பியா?
இல்ல நீ மற்ற தலைவர்களை பார்த்து நீ அந்த மாநிலத்தை சார்ந்தவர், இந்த மாநிலத்தை சார்ந்தவர், இந்த மொழி பேசக்கூடியவர் என்று பேசியிருப்பியா? இன்றைக்கு பெரியாரை தொட்டு இருக்கிறாய் என்று சொன்னால் நீ சாதிய அடிப்படைவாதிகளிடத்திலே சரணடைந்து உன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கான முயற்சியை மேற்கொள்கிறாய். உன்னுடைய பிடி அங்கே சிக்கிக் கொண்டு விட்டது. அதனால் அதை எப்படியாவது அவிழ்த்துக் கொண்டு சுதந்திரமாக திரிய வேண்டும். அதற்கு அவர்களுடைய துணை உனக்கு அவசியமாக தேவைப்படுகிறது என்கின்ற ஒரு அடிப்படை காரணத்தினால் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பிஜேபி போன்ற கும்பலிடத்திலே உன்னை ஒப்படைத்துக் கொண்டாய். இனி நீ இந்த மண்ணிலே எப்படி அரசியலை செய்கிறாய் என்று விடுதலை சிறுத்தைகள் ஒரு கை பார்ப்போம் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த இயக்கத்தை முதலிலே இங்கே துவங்கி இருக்கிறோம். இளைஞர்களின் பார்வையில் பெரியார் என்கின்ற அந்த தலைப்பை இந்த இளைஞர்கள் இன்றைக்கு தன்னுடைய காதலியை எப்படி நேசிக்கிறானோ, ஒரு இளைஞர் ஒரு இளைஞை ஒரு எப்படி தன்னுடைய காதலனை நேசிக்கிறாரோ அதுபோலதான் பெரியார் என்பவனுடைய கொள்கையை நேசிக்கிறோம் என்பதற்காகத்தான் இன்றைய தினத்தை தேர்ந்தெடுத்து இன்றைக்கு நாங்கள் இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறோம். பெரியார் என்பவர் இந்த நாட்டின் மிகப்பெரிய அழிக்க முடியாத ஒரு பொக்கிஷம். அவருடைய கருத்துக்களையும் அவருடைய கொள்கைகளையும் பாதுகாக்க வேண்டியது விடுதலை சிறுத்தைகளின் கடமை. இன்றைக்கு அம்பேத்கரை தலைவரையாக ஒரு தலைவர் என்று பெரியார் சொன்னார் என்றால் அவர் அம்பேத்கரை மட்டும்தான். அப்படி அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு கொள்கைவாதி தான் பெரியார். அம்பேத்கர் எந்த கருத்துக்களை முன்வைத்தாரோ, சாதி ஒழிப்பு களம் என்றால் அது பெரியார் மட்டும் முன்வைக்கவில்லை, அம்பேத்கரும் முன்வைத்தார். பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு வேண்டும் என்று அம்பேத்கர் மட்டும் முன்வைக்கவில்லை, பெரியாரும் முன்வைத்தார். இப்படி பெரியார் முன்வைத்த கருத்துக்களை அம்பேத்கர் முன்வைத்தார், அம்பேத்கர் முன்வைத்த கருத்துக்களை பெரியார் முன்வைத்திருக்கிறார். இப்படி மக்களுக்கான கருத்துக்களை முன்வைத்த தலைவர்களில் ஒருவராக பெரியார் திகழ்கிறார். அம்பேத்கர் அவரை போற்றி புகழ்ந்திருக்கிறார். அவரை ஒருபொழுதும் இழிவு செய்வதை விடுதலை சிறுத்தைகள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, உன் போன்ற தற்கூரிகளுக்கு பாடம் புகட்டுவதற்குத்தான் இந்த இளஞ்சிறுத்தைகள் இன்றுக்கு இங்கிருந்து புறப்பட்டிருக்கிறார்கள். இது உங்களுக்கு பாடத்தை புகட்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.